Panda, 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 panda. I got broads in Atlanta. Just to the lean the family.
அவங்க ஆட்சி, அவங்க பேசுறாங்க. இதுக்குன்னே ஒரு கூட்டத்தை வச்சிருக்கோம். கேவலமா பேசுவாங்க. அதெல்லாம் இப்ப இவர் வந்திருக்காரு சிவாஜி கிருஷ்ணன் இல்லையா? அது அப்புறம் கட்சி விட்டு நீக்குவாங்க, அப்புறம் சேர்ப்பாங்க, கட்சி விட்டு நீக்குவாங்க, சேர்ப்பாங்க.
நான் 45 ஆண்டு காலம் பொது வாழ்வு. என் வீட்டை வந்து பார் எப்படி இருக்கிறது என்று, நான் எந்த வாகனத்தில் வந்திருக்கிறேன் என்று என்னை பார், உன்னுடைய வாழ்க்கை தரத்தை பார். நீ யார்? உனக்கு சினிமாவில் என்ன அங்கம்? நீ என்ன சம்பாதிக்கிறாய்? எங்கிருந்து உனக்கு பணம் வருகிறது? வெளிநாட்டுக்கார் எப்படி வந்தது? சொந்த வாழ்க்கையை எடுத்துக்கொள். எனக்கு இன்று 65 வயது, 32 ஆண்டு காலம் ஆகிறது எனக்கு திருமணம் முடிந்து, 2 குழந்தைகள். நீ யார்? இதை கேட்கிற சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை பற்றி பேசுகின்ற தகுதி உனக்கு இருக்கிறதா? இந்த நாட்டில் ஒரு பெண்ணால், ஒரு சாதாரண அபலை பெண்ணால், விஜயலட்சுமி என்ற பெண்ணால் கழுவி கழுவி ஊத்துறா. அதுக்கு பதில் சொல்ல உனக்கு தகுதி இருக்கா? சொல்லு. நீ ஆம்பளை தானே, உனக்கு அறிவு இருக்குல்ல, ஆண்மை இருக்குல்ல, சிந்தனை இருக்குல்ல, நீ யார் மேல கேஸ் போடணும்? விஜயலட்சுமி கேஸை போய் பாரு. நீ கர்ப்பமாக்கி கருவை கலைச்சி சின்ன பின்னம் பண்ண பொது வெளியில உன்னை பத்தி குற்றச்சாட்டு சொல்றா ஒரு லேடி. அதுக்கு பதில் சொல்ல துப்பு இல்லை, திராணி இல்லை, வகை இல்லை, வழி இல்லை உனக்கு. நீ வந்து திமுக பேசுறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்குது? நீ யார் இந்த நாட்டில்? இந்த நாட்டுக்கும் உனக்கு என்ன சம்பந்தம்? நீ எதற்காக அரசியல் கட்சி தொடங்கின? உன்னோட வாழ்க்கை எப்படி? உன்னை நம்பி இருக்கிறவங்களோட வாழ்க்கை என்ன? உன்னோட தரம் என்ன? நீ எதுக்காக பண்ற? அதை நீ நினைச்சு பாரு முதல்ல. எதுக்கும் தரம் இல்லாத ஒரு அரசியல்வாதி, இலங்கை தமிழர்களை சுரண்டி பிழைக்கின்ற ஒரு பிழைப்பு நடத்துகின்ற பிழைப்புக்காரன் நீ. நீ வந்து தலைவரையும் எங்க முன்னாள் தலைவர் இந்த மண்ணுக்காகவும் இந்த மக்களுக்காகவும் தன்னையே உழைத்து 96 ஆண்டு காலம் தான் தள்ளாடினாலும் இந்த தமிழகம் தள்ளாடக்கூடாது என்று உழைத்த ஒரு மாபெரும் தலைவனை, தமிழகத்தை செதுக்கி வடிவமைத்த ஒரு சிற்பியை நீ தரம் தாழ்ந்து விமர்சிப்பாய். உனக்கு என்ன தகுதி இருக்குது என்னை சொல்வதற்கு? இந்த நாட்டில் அங்கீகரிக்கப்படாத ஒரு அரசியல் அனாதை நீ. உனக்கு என்ன தகுதி இருக்கிறது?